பிறர் வலிய உன் வலிய எண்ணுவதை நீ சாதனமா கொள்கைன்னாரு. அந்த சாதனத்தை நான் அங்கதான் நான் உணர்ந்தேன். ஆஹா, இதுதான் போல அந்த சாதனம் போல இது. இப்ப ஏன்னா ஒரு உயிர் போற துன்பத்தை என்னால உணர முடியும்னா இந்த உணர்வு யாருக்கு வரும்? இயற்கை இறைவனுக்கு மட்டுமே வரும் நீங்க சொல்றீங்க, உண்மைதானே? ஒரு உயிர் பட்டா இங்க பதறும் பாதே, அது எங்க இருக்குதோ பரவாயில்ல, ஆனா அந்த வலி தாங்க முடியாது. ஏன்னா இங்க ஒரு ஒரு ஜீவனுக்கு வலிக்கும். நான் சொல்ல இறைவனுக்கே வலிக்கும். நான் பேசிக்கிறேன் வீடியோஸ்ல எல்லாம். இறைவனுக்கு வலிக்குமானா வலிக்கும். அந்த இறைவன்றது யாரும் இல்லை. இப்ப நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு எங்கேயோ ஒரு துன்பம்னா உனக்கே தெரியாது, ஏதோ ஒரு எண்ணம் தோணும். இல்லப்பா ஏதோ மனசு சரியில்லைப்பா, ஏதோ உடம்பு ஒரு மாதிரியாக இருப்பாங்க, திடீர்னு போன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு எதுக்கு லிங்க் இருக்கும்? ஏன்னா இது வந்து ஆற்றல்ல கனெக்ட் ஆகும். ஏன்னா அன்புன்ற ஒரு ஆற்றல் இருக்குது. அந்த அன்புன்ற ஆற்றலுக்கு எல்லை கிடையாது. அதுக்கு எவ்வளவு லாங்க போனாலும் அதுக்கு ஒரு துன்பம்னா இதை அத்த கணமே இது ஒரு ரியாக்ஷன் காட்டும் அந்த இடத்துல. அந்த ரியாக்ஷன்றது தான் இப்போ உங்க ஒரு குழந்தை பெற்ற தாய்க்கே இந்த ரியாக்ஷன் காட்டுறீங்கன்னா இந்த அண்டத்தையும் அனைத்தையும் உருவாக்கி ஒரு விஷயம் உருவாக்கிச்சுன்னா அதுக்கு வலிக்குமா? வலிக்காது. நம்ம எல்லாருமே அந்த மொத்தத்தின் ஒரு கூட்டு. அப்ப அந்த மொத்தத்துக்கு மூலம் ஒண்ணு இருக்கும். அந்த மூலத்துக்கு பேர் அன்புன்னு அர்த்தம். அந்த அன்புக்கு வலிக்குமா? வலிக்காது. நான் சொன்ன இறைவனுக்கே வலிக்கும். அதனால நம்ம பிறர் வலிய நம்ம வலிய எண்ணும் போது தான் அந்த இறைவனுக்கே வலிக்குமான்றதை நம்ம உணர முடியும். இப்ப அந்த வலி நான் உணர்ந்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரம் அதுக்கு என்னை விட்டு போல. ஆனா நான் பேசினா வலிக்கும்னு எனக்கு தெரியும். அதை பத்தி நான் பேசினா வலிக்கும். ஒரே காரணம், நான் நல்லா இருக்கிறேன், ஓரளவுக்கு எல்லாம் சரியா இருக்குப்பா, நான் வேலை போயிடும். இன்னைக்கு நாள் போனா போதும்னு நினைக்கிறோமே தவிர்த்து நாளைக்கு நாளுக்கு நமக்கு இது வருமே, நாளைக்கு நம்மளுக்கு முதுகு வருமே, நாளைக்கு நம்மளுக்கு நோய் வருமே, நாளைக்கு நம்மளுக்கு மரணம் வருமே, அதுக்கான கேள்வி என்ன கேட்கணும்? இன்னைக்கு கேட்கணும். நம்ம இன்னைக்கு அதை கேட்க மாட்டோம். இன்னைக்கு இல்லப்பா எல்லாரும் மாதிரி வாழ்ந்துட்டு ஜாலியா அப்படியே போயிட்டா நம்ம இன்னைக்கு சந்தோஷத்தை பாக்குறமே தவிர்த்து நாளைக்கு நடக்கிற நிகழ்வுகளுக்கு போக மாட்டோம். நீ நாளைக்கு நாளுக்கு நீ போடுற விதை இன்னைக்கு நாள் தான். அதனால இன்னைக்கு நாள் நாளைக்கு நாளுக்கு அதை தேவைக்கான யூஸ் பண்ண நம்ம நினைக்கணும். நினைப்பு நம்மளுக்குள்ள வந்துச்சுன்னா இன்னைக்கு நாள் நீ கருணையான செயலை செய்யணும், அன்பான செயலை செய்யணும், பிறர் வழியை நான் என் வழியை எண்ணி ஆகணும், இந்த நிகழ்வு இங்க நடக்காம இருக்கணும், எனக்கு மரணம் வராம இருக்கணும், எனக்கு முதுமை வராம இருக்கணும், எனக்கு நோய் வராம இருக்கணும், இந்த துன்பமே இங்க இல்லாம இருக்கணும்ன்ற எண்ணத்தை நம்ம வயசுல இருக்கும் போது நம்ம எங்க இருக்கும் போது தான் சிந்திக்கணும். அந்த சிந்தனை பண்ணும் போது மட்டும்தான் நம்மளால கருணையான செயல் சேர்த்து ஈஸியா போக முடியும். ஏன்னா கருணையான செயல் செய்யணும் ஒரு விஷயம் இருக்குது, உடல்ல வலிமை வேணும், அந்த அளவுக்கு வீரியம் வேணும். அது சிறிய வயதுல ஈஸியா இருக்கும். இப்ப நான் இப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நம்ம ட்ரஸ்ட் வச்சுக்கிற இடத்துக்கும் நம்ம போய் மல்லிகை பொருள் உணவு கொடுக்குற இடத்துக்கு நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல போவோம். நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இங்க இருந்து செஞ்சு ஒரு ஐம்பது குடும்பத்துக்கு ஒரு அறுபது குடும்பத்துக்கு மல்லிகை பொருள், உணவு, அந்த படிக்கிற எல்லா பசங்களுக்கும் தேவையான எல்லா பொருளும் ரெடி பண்ணி எடுத்துன்னு போவோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேரை கூட்டம் வட ஒரு பயணம் மாதிரி கூட்டு போவாங்க. இது ரெண்டு மாசம் வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்கும். இப்ப இவ்வளவு பெரிய பயணத்தை நான் கூட்டு போகும்போது எல்லாத்தையும் தாண்டி நம்ம கடந்து கூட்டு போகணும். இதுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரணும், ஒரு பெரிய தைரியம் வரணும், பெரிய அன்பு வரணும். பெரிய அன்பு இருந்தா அதுக்கு பேர் தைரியம்னு அர்த்தம், அதுக்கு பேர் தன்னம்பிக்கைன்னு அர்த்தம். அதுக்கு மேல நம்மளால செய்ய முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்ய முடியும்.